ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது எங்களோட நைட் ரொட்டீன். இன்னைக்கு என்ன சமையல் பண்ணுறேன்டா, சாம்பார், துவரம்பருப்பு சாம்பார். எங்கள் அம்மாச்சி பின்னாடி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. நார்மலாக பேசினாலுமே பதட்டமாகத்தே பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிட கூடாது. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய், கடுகு, வெந்தயம், சோம்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது கடைசியாக போடுறதுக்கு. இதில் வந்து கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு. இதில் வந்து துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஆமாம், திறக்க முடியலை. இங்கே பாருங்கள், எங்கள் தாத்தா வயலுக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சா என்ன வரலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் டென்ஷனாக இருக்கும்.
பகல்னா நம்ம தேவை வந்துடும். நைட்டு போனால் அந்த
பாருங்களே, இதெல்லாம் துவைக்கிற துணி.
நம்ம
காலையில் ஒரு வாழைத்தார் வெட்டி கொண்டு வந்திருக்காங்க பாருங்களே. எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஃபோனு. எங்கள் சின்ன பிள்ளை எங்கள் அஜித்தாதான், எங்கள் அஜித்தாவும் எங்கள் ஹைருவும் தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. ப்ராக்டிக்கல் எழுத எங்கள் ஹைரா வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஹைரா வந்து கோடு போட்டு கொடுக்குறது, படம் வரைஞ்சி கொடுக்குறது ஃபுல்லாக ஹைரா. எழுதுறது வந்து எங்கள் அஜி நல்லா ஹெல்ப் பண்ணுவா. ப்ராக்டிக்கல் நோட்டை என்னமோ பண்ணிட்டு போயிடாத ஹைரா. ஏய் நீ மூடி கொடு பெண்ணை. ப்ராக்டிக்கல் நோட்டுனா அப்புறம் எப்படி உனக்கு மார்க் கிடைக்கும்? அவளுக்கு தெரியுமா? அவ வாட்டு கிறுக்கி விட்றாம, கண்ணில் குத்திக்கிட்டுறாம. எங்கள் சித்தி எங்கள் அம்மாவும் வந்து நாங்கள் வந்து நடுறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. ஹைரா, ஹைரா அம்மாவுக்கு பெண்ணு கொடுப்பா.
ஆத்தாடி
Thank you.
இதை கொடுங்க. வேற சித்திக்கு பெண்ணு கொடு. பெண்ணு சித்தி கொடுமா.
இல்ல, இப்ப காலையில திறந்து என்ன நடந்தது என்னன்னு தெரியுமா எனக்கு?
ஏய், பெண்ணை கொடுக்குறால காசு தர மாட்டாங்க. ஏமாத்துற சித்தி, ஏமாத்துற. வச்சுக்கோ.
ஏ இப்போ பாரு, ஹைரு அம்மாவுக்கு பெண்ணு கொடுப்பா. ஹைரு, ஹைரா பேனாவை கொடு அம்மா கிட்ட.
கயிறு அதான்
பேனாவை கொடு, கொடு.
இந்த பாத்துட்டாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறா.
அது போன் வீட்டுல இருக்கா? அப்ப
யூரின் போய் விட்றாமல புக்கு மேல.
அங்க போயாச்சு.
நீ எத்தனை போனாலும் இந்த குளிருக்கு ஓயாம வந்துக்கிட்டே இருக்க. தூக்கி இப்போ புக்கு கீழே வையில அஜி, அப்புறம் புக்கு நனைஞ்சிரும் பார்த்துக்க.
உட்காந்து
பரவாயில்லையா? ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் ஆற்றுல தண்ணி வந்து நடவும் ஃபுல்லாமே கொசு. இங்கே பாருங்க, தெரியுதா? வீட்டுக்குள்ளே வெளியில் எல்லா இடத்துலையுமே கொசு. அதுக்கப்புறம் காய் போட போகிறேன்.
சாம்பார் வைக்கிறப்ப என்னென்ன காய் இருக்கோ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன். இன்னைக்கு கத்திரிக்காதே இருக்குது. புளிக்குழம்பு வைக்கலாம்னு பார்த்தேன்னா சரி இன்னைக்கு சாம்பாரே வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு.
நான் என்ன சொல்றேன், ஒரு 1/4 மணி நேரத்துல இங்கிட்டு வந்துருவியாங்க ராமுங்கிறேன்.
அதுக்கு தேவையான அளவு உப்பு.
அவங்க தம்பிக்கே போன் பண்ணி இங்க வர்றப்ப பாத்துருவான்னு சொல்ல சொல்லுங்க. அடுத்து நானும் சொல்றேன், தம்பிக்கே அடிச்சு அப்பா வரல இருக்கு, அப்புறம் வண்டி எடுத்துட்டு போனாரு ஆளை காணோம்னு சொல்லி.
இப்போ வந்து காய் வேகிறதுக்கு மூடி வச்சுருவோம். ஹைரா ஹைரா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மேடம்? எங்கேயாச்சும் எதுலையாச்சும் பிடிச்சி ஏறி நின்றுக்கிட்டுருவா.
ஐசு
கத்தரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் காலையில் சமைச்ச சாப்பாடு என்னண்டா, காலையில் வச்ச வெண்டைக்காய் இருக்குது. இதில் வந்து சுண்டக்காய் காலையில் வதக்குனே. இந்த இதில் கசப்பே இல்லை இந்த சுண்டைக்காயில். அதுக்கப்புறம் ரசம், சுண்டைக்காய் ரசம், புளிமண்டி, அதுக்கப்புறம் சாம்பார். இதில் வந்து சாப்பாடு இருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் நைட் சாப்பாடு எங்கள் வீட்டில். மிளகாப்பொடி வந்து கொஞ்சமாக தான் போடுறேன். அதுக்கப்புறம் பருப்பை ஊற்றுறேன்.
அப்புறம் கொண்டு போய் கொடுப்பா.
ஆ பயிறு என்ன சாமி உள்ள உடைக்கணுமாமா?
ஃபோனை தூக்கி போட போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் நைட் சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஹைரோ ஹைரா
எட்டி பார்த்துருக்கிறாடி.
ஹைரா எந்திரிச்சு பின்னாடி நின்றுக்கிட்டு பேனா வேற கையில் வச்சிருக்காங்க அம்மா, குத்தி விட்றாம மூஞ்சியில்.
பாரு, பாக்ஸ் உடைப்பான்.
பாக்ஸ் உடஞ்சிராம உடஞ்சி லாஸ்ட்.
என்ன ராசி என்ன ராசி?
இப்போ வந்து அம்மாடி
படுத்து நேற்றுட்டு
காலையில் சமைச்ச சாப்பாடு இது.
அப்படியே
இந்த பத்தினி சுடிதார் போட்ட மாதிரி ஆசைப்பட போறேன்.
இன்னைக்கு சாப்பாடு வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் பழைய காலையில் வச்சது, அதுக்கப்புறம் காலையில் வச்ச சுண்டக்காய், காலையில் வடித்த சாப்பாடு, இப்போ வைத்த சாம்பார்.
ஏய் ஆய்வு எடுக்கணும். இந்த ஆய்வு எடுக்கணும்.
வெளியே விட்டு சீதா.
ஐரா ஐரா எங்கிட்டு பாரு. சக்திமான்.
தெரியல சிரிப்பு.
ஐரா சக்திமான் ஐரா. சரி ஹைரா, சாமி கும்பிடு. ஈ போடுது வருது.
ஐயரு இங்கே இருப்பா, இங்கே பாரு, எப்படி சாமி எப்படி வரும் உனக்கு? சாமி எப்படி வருமா?
இப்போ ஐரா கோவம் வரப்போது, நீ அடிச்சுட போடுறா.
சும்மா இரு, ஆளாளுக்கு அந்த பிள்ளை உசுப்பேத்தி விடுறீ எனக்கு.
முத்தம் கொடுக்குறாடி போனுக்கு. அப்பா அப்பா கொடு.
நக்கி வை, நக்கி வை.
இந்த போனை நாங்கள் பேசுவோம்ல, அதனால முத்தம் கொடுக்குறோம், அதனால கொடுக்க முடியும். ஏப்பா இரு.
ஹைரு மம்மம்.
ஐரா ஐரா கோவம் வருதாப்பா? அழகிக்கு கோவம் வரும்.
வந்துருச்சு வந்துருச்சு, வந்துருச்சுடியே.
அது இங்க தெரியலக்கா. ஏய் பிச்சு போடுவேன்.
ஏய் ஐரா கோவம் வந்துருச்சு, என்ன நீ டென்ஷன் ஆகாத. ஐராக்கு கோவம் வர போகுது.
திரும்ப பாரு.
சக்திமான் செய்ப்பா, சக்திமான் செய். ரெடி.
பண்ணுங்க சித்தி ஏதாச்சும்.
ஐரா சக்திமான் செய்ப்பா. வணக்கம். சாமி கும்பிடு ஐரா, சாமி கும்பிட்டுரு, தூங்குவோம்.
ஹைரா ஹைஃபை ஹைஃபை கை கொடு, கை கொடு, கை கொடு. அந்த கை கொடுக்க கூடாது. இது ஆய் அந்த கை.
கிளாப் பண்ணுப்பா ஐரா, கிளாப் பண்றா.
அடி அந்த கை குடி.
கிளாப் பண்ணுங்க. ஏய், கயிறு கிளாப் பண்ணுங்க. Very good.
Sound கேட்கல, சவுண்ட் கேட்கல.
பால் எடுத்து குடியா ஹைரா.
ஹலோ
இந்த பாலை குடிப்பா, பாலை குடி.
ஹலோ
இவங்க யாரோ போன் வந்து எது பேசுகிறாங்க
ஆமாம்ல,
ஹலோ ஹைரா
எங்கிட்ட பேசுறாங்க?
ஹலோ
எங்கிட்ட குரல் வருதே, ஆனா ஆளை காணுமே.
ஹலோ
அந்த பேசுறாரு.
ஹைரா.
புள்ளி பால் வர பண்ணிட்டு இருக்கிறாடி.
ஹலோ ஹலோ, சக்திமானா பேசுறது?
பேசுப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, ஹைரா குட்டிக்கு வந்து தடுப்பூசி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட போகிறோம். அதுதான் வீடியோவாக எடுக்கிறேன். பாவம் ஹைராவுக்கு வந்து 10 மாதத்துலேயே தடுப்பூசி போட வேண்டியது, வெயிட் இல்லைன்னு சொல்லிட்டு போட மாட்டேங்கிட்டாங்க. இப்போ கரெக்டாக 5, இப்போ நாங்கள் 10 நாளைக்கு 15 நாளைக்கு முன்னாடி பார்க்குறப்ப 5 kg இருந்தா இப்போ எவ்வளோன்னு தெரியலை. ஒரு 5.5 கிலோவாச்சும் வந்தாத்தே, ஒரு 6 கிலோ வரட்டும்டாங்க. ஒரு 5.5 கிலோவாச்சும் வந்தாத்தே ஊசி போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வயசாகி இப்போதான் பிறந்தநாள் கொண்டாடி 3 நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், உங்கள் ஆதார் கார்டு வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. வெயில் அடிக்குது பயங்கரமாக. ஹைரு இந்தா தடுப்பூசி அட்டை எடுத்து கிளம்பியாச்சு. எங்கள் ஊர் பால்வாடிக்கு தான் போகிறோமா, அதனால நைட்டியோடயே போகிறேன். ஒரு துண்டை மட்டும் போட்டு நீ கிளம்ப வேண்டியது. இந்த தடுப்பூசி அட்டை அதை கொண்டு வாமா. ஹைரு கொண்டு வா கிளம்புறதுக்கு. ஹைரா வா போவோம். அழுவியா? 4 ஊசின்னு சொல்லியிருக்காங்க, என்னான்னு தெரியல. சின்ன பிள்ளை 4 ஊசியா? அஜி நீ கிளம்பிட்டியா?
போவா சூடா இருக்கு.
ம் ம்
போமா.
ஹைரா
என்னக்கா
பால்வாடிக்கு. ஹைரா இப்போதே நாங்கள் பால்வாடிக்கு நடந்து போய்கிட்டு இருக்கோம். வெயில பாருங்க.
வெயில் பயங்கரமான வெயில்.
இங்கே ஹைராமா சேட்டை பண்ணிட்டே வருவாங்க, இப்போ அமைதியாக வராங்க.
தூக்கி கொஞ்சம் மேலே வச்சுருக்கேன்ல வெயிலுக்கு.
ம், பத்தக்கூடாது உனக்கு.
விடு பொத்தி விடுவோம். விடு விடு போதும்.
ம், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்க்கா.
அது ஹைரா பரவாயில்ல. இந்த
ஏன் பால்வாடி
பால்வாடி எங்கள் ஊர் ஸ்கூலும் இது.
இங்கே தான் ஹைரா சேர்ப்போம்.
இங்கே நாங்கள் கம்மாவட்டு வேலை பார்த்தாலும் ஒரு ஒரு நாளைக்கு இங்கே வைப்பாங்க. இப்போ கம்மாவட்டு வேலை வைக்கல, எப்படி கிடக்குன்னு பாருங்க.
ஹைரா ஓய் ஓய்,
என் மகன் வேற குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கா.
கை காட்டுங்க, கையை காட்டுங்க. ஆ சொல்லுங்க. பிரிவு கூடுவாயே இருக்கா போதும்.
ஒண்ணுமில்ல. ஹைரா ஹைரா ஹைரா.
ஹைரா ஹைரா பிடிச்சுக்கோ.
சரி சரி சரி,
இது வந்து ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் நோயை தடுக்கிறக்காக போடுறோம். நல்லா பிடிச்சிக்க பாப்பா, நல்லா ஒழுங்கா வை, ஒழுங்கா.
ஹைரா
இருங்க இருங்க.
அழகி அழக்கூடாது.
ம் அம்பிடுத்தேன் அம்பிடுத்தேன் அம்பிடுத்தேன். சதையவே காண பார்த்துக்கோங்க.
ஆமா பா, இதுக்கு என்ன அப்பயும்ல போட்டேன்.
ஆமா,
அப்புறம் தான் நினைச்சு பார்த்தேனே, நீ
காலு காலு
ஹைரா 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 ஹைரா.
போடாம இருந்தா
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்புறம் அம்மை நோய் வந்துருச்சுன்னா போச்சு.
சரி, அம்பிடுத்தேன். அவ்வளவு இந்த அம்பிடுத்தேன் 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 அம்பிடுத்தேன். பிடிங்க பிடிங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதாண்டி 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 தங்கம்ல.
தங்கப்பிள்ள அவ்வளவுதான்.
சரி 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 சரி.
ஓடுங்க ஓடுங்க. வாடியப்பா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், தடுப்பூசி போட்டாச்சு, போட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வெயில் அந்த மாதிரி வெயில் அடிக்குது. அங்கேருந்து நடந்து வர முடியலை. ஹைரு தூங்கிட்டா. புரியுதா? மொத்தம் 4 ஊசி போட்டாங்க. ஹைரு அழுகையான அழுகல்ல, ஊசி பாவமாக இருந்துச்சு ஹைராவை. வெயிட்டு வரல வரலைன்னு சொல்லிட்டு ஊசி வேணாம்ட்டாங்க. அதுக்கப்புறம் சரி இப்போயே 4-5 மாதம் லேட் ஆயிடுச்சு. 10 மாதம் போட வேண்டிய ஊசி இப்போ கரெக்டாக ஹைருவுக்கு பிறந்த நாள் இப்போதே ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி புதன்கிழமை. ஒரு வயசு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணலாம் பார்த்தா அதுக்கப்புறம் அங்கிட்டு 1.5 வயசு ஊசியெல்லாம் போட வேண்டியது இருக்குது. அதனால் இப்போயே போட்டுருவோம், அதெல்லாம் காய்ச்சல்லாம் வராதுன்ட்டாங்க. பாருங்களேன், இங்கே பாருங்கள் எங்கள் அஜியை 12 மணி ஆயிடுச்சு பற்றி அவங்க காலை சாப்பாடு சாப்பிட்றாங்க. நாங்கள் வர்ற அந்த ஆட்டுக்குட்டி கத்திக்கிட்டே கிடக்கு. அஜி கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்ணும். எங்கள் அஜிக்கு கண்ணு வலின்னு வீட்டில் இருக்க வச்சு இன்றைக்கி தடுப்பூசி போட நடக்க விட்டு கூட்டிகிட்டு போய் செருப்பும் போட்டு வரல. செருப்பு அடிக்கிற வெயிலுக்கு செருப்பும் போட்டு வராமல் ஒன்றும் போட்டு வராமல் சாப்பிட சொன்னாலும் சாப்பிட மாட்டேங்கிறாள். அப்புறம் போயிட்டு வந்து இப்போதே சாப்பிட்றாங்க. வெயில் அப்படியே குறைஞ்சிச்சு. அப்படியே இங்கே வருங்க, ஃபுல் வெயிலாக வருது. ஹைருவை தூங்க போட்டுட்டு நீ ஏதாவது சமைக்கணும். சின்ன பிள்ளை ட்ரெஸ்ஸு ஒரு வட்டை ஃபுல்லாக ஆயிடுச்சு. நீ அதை துவைக்க வேண்டிய வேலை இருக்குது, நிறையா வேலைகள் இருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தடுப்பூசி வெற்றிகரமாக போட்டு வந்தாச்சு. நீ காய்ச்சல் எப்படி வரப்போகுதுன்னு தெரியலை. காய்ச்சல் வந்தால் அந்த மாத்திரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த இல்லை அரை மாத்திரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. நைட்டு அரை, காலையில் அரை. காய்ச்சல் இருந்தால் மட்டும். 4 ஊசி போட்டு எப்படி போய் லைட்டாக சூடாக இருக்க மாதிரியே இருக்குது உடம்பு. பார்ப்போம்.